வல்லாரை சட்னிக்காக வணக்க வறுக்க போ போகிறோம் பாருங்கள் மக்களே. இதோ வல்லாரை இலை கட்டு பத்து ரூபாயின்னு வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கிட்டோம். பாருங்கள், வரமிளகா, பூண்டு, புளி, வெங்காயம், வந்து கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு நல்லாவே போடலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் ஒரு கை போடு, அப்போ தான் டே இல்லைன்னா கசக்கும் கசக்கும் மக்கியும் ஒரு மாதிரி. ம் உளுந்தம்பருப்பு கூட இன்னும் கொஞ்சம் போடலாம். உளுந்து போட்டால் தான் மணக்கும். ஓகே, இதெல்லாம் வறுத்துட்டு அப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். நல்லா வறுத்துடணும் பார்த்தீங்களா? பூண்டு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா எல்லாம் வறுத்துட்ருக்குறோம். அடுத்தது வெங்காயம் இருக்குது, தேங்காய் இருக்குது, புளி இருக்குது. அடுத்து இதையும் போட்டுட்டு வணக்கணும். கொஞ்சம் அதுக்குன்னு ஒரு தக்காளி வச்சுருக்கேன், ஏன்னா கொஞ்சம் மக்கியும் கலர் டேஸ்ட் மாறுறதுக்காக தக்காளி போட்டு நல்லா வணக்கணும். நல்லா வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து வல்லாரை சட்னிக்காக இந்த வீடியோ. உப்பு போட்டாச்சுங்க மக்களே. இனிப்புக்காக கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கிறோம். இந்த புளி இதெல்லாம் சேர்ந்து வணங்கட்டும், சூடு இருக்கும். ம்
அதுவரையிலும் சின்ன இடைவெளி.
நல்லா வணக்கிடணும். உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வணங்காததெல்லாம் என்ன ஆயிரும், வணங்கிடும். டிப்ஸு, வெங்காயம் வணங்கும் போது, தக்காளி வணங்கும் போது உப்பு ஒரு ரெண்டு தூவி விட்டிங்கன்னா சீக்கிரமாக வணங்கிடும் மக்களே. ஆமாங்க மக்களே, நல்லா வணங்கிடுச்சா? கொஞ்சம் வணங்கணும். அப்புறம் இது எடுத்து போடணும். தலையெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கைக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரிஜினல் கிடையாது, இது வந்து காலேஜ், இது ஹைப்ரிட். ஒரிஜினலாக இருந்தால் பயங்கர கசப்பாக இருக்கும். இது ஒரிஜினல் கிடையாது. கொஞ்சம் வணங்குறதுக்கு லேட் ஆகும். இன்னும் ரெண்டு கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே போட்டாலும் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வணக்கிடுங்க மக்களே. சரிங்களா? வல்லாரை சட்னி இது என்ன சொல்லுமா, நிறையா வியாதிகளை வந்து குணப்படுத்தக்கூடிய பவர் இதுக்கு இருக்குது. இது என்ன சொல்லுமா, வல்லாரை நான் இருக்க எல்லாரும் ஏன் தேடுற அப்படின்னு கேட்குமா. வல்லாரை சட்னிக்கு அவ்வளோ பவர் இந்த வல்லாரை இலைக்கு. நல்ல மகத்துவம் நிறைஞ்சது. நோய் வ எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது. வயிற்றுல புண்ணு, வேறு ஏதாவது சிக்கல் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணக்கூடியது இதுக்கு நிறையா இருக்குது. அதனால் இது வாரத்துக்கு இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவையாவது வாங்கி சாப்பிடுங்க மக்களே. வாரத்துக்கு ஒரு முறையாவது வாங்கி சாப்பிடுங்க.
எல்லாம் ஜாரில் போட்டுட்டுங்க.
எல்லாத்தையும் வாங்கி குவிச்சிருச்சு. அடுத்து வந்து.
சு வல்லாரை சட்னி போட்டு பாருங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு அரைச்சிடலாம். ஆஹா, அரைச்சாச்சு பாருங்க மக்களே. பச்சை மரம் இருக்குது பாருங்க, பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா? செம வல்லாரை சட்னி, வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். சாப்பாடு ரெடியாக இருக்குது, சாப்பிட்லாங்களா? வெண்டைக்காய் புளிக்குழம்பு போட்டிருக்கேன், வல்லாரை சட்னியும் போட்டிருக்கேன். வாங்க சாப்பிட்லாம்.